நானும் மரியாதையா கண்டிப்பா பதில் சொல்லிடுவேன் பிரதர், கேளுங்க. அப்போ வந்து அவங்க 4 பேரும் வந்து ஒண்ணா தங்குறாங்க. ஒண்ணா ஆஃபீஸ் ஒர்க்லாம் பார்க்குறாங்க, போறாங்க, வராங்க. அவங்க 4 பேர்ல இருக்கிற ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு பார்ட்டி அந்த மாரி விஷயம்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா, பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. அதுல 3 பொண்ணுங்களுக்கு பார்ட்டி ஓகே. டெல்லியும், பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு. மதுரையில இருந்து வந்த பொண்ணுக்கு மட்டும் பார்ட்டில போகறதுக்கு விருப்பம் இல்ல. அங்க வர்றவங்க அவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, "நீங்க போயிட்டு பார்ட்டி என்ஜாய் பண்ணுங்க. நான் வீட்லயே இருக்கேன்." அக்கா புதிய நீங்க குறிப்பு சொல்ல போறீங்களா? சந்தோஷ் எங்க போயிட்ட? ஆளையே காணோம். இருக்கியா இல்லையான்னு தெரியல. சரி, யாரெல்லாம் கதை கேட்குறீங்க? எஸ்ன்னு போடுங்க, கதை சொல்றேன். எஸ்ன்னு போட்டாதான் கதை சொல்லுவேன். எஸ். உள்ளே ஐயா கார்த்தி, ஓகே சூப்பர். ஜாரு இருக்கியாப்பா? பிரியா இருக்கியா? ராம் என்னாச்சு ராம்? ஸ்டோரி கேட்குறீங்களா இல்லையா? எஸ். ஜேகே ஸ்டோரி கேட்குறியா ஜேகே? Okay JK. என்ன கதை? வாங்க பழனி, welcome. ரியலா நடந்த ஸ்டோரி தான். சந்தோஷ் இருக்கியா தம்பி? நெறி
ஓய்.
ஆ వద్దు. ஏ ஆ. வந்துட்டேன். என்ன ஆளுக்காளுக்கு ஃபீவர் ஃபீவர்ன்றீங்க? ராம் என்னாச்சு? Good night. Okay Ram, take care, தூங்கு. ஆ ஓகே, நான் சொல்றேன்.
ஓ! அப்படியா? கடையிலலாம் விக்கிறாங்களா சாரு? ஓகே ராம். நான் சாப்பிட்டேன் ராம். நீ சாப்பிட்டியா? சரி. மீதி பேலன்ஸ் இருக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா, அந்த 4 பொண்ணுங்கள்ல 3 பேர் வந்து பார்ட்டிக்காக வெளியில போயிட்டாங்க. மீதி இருக்கிறது ஒரு பொண்ணு மட்டும் தான். அந்த ஒரு பொண்ணு ஆமாங்க. ஐயோ அப்பா சாரு நீங்களே வச்சுக்கோங்கப்பா. இருக்கிறத வச்சு நான் ஓட்ட முடியல. இதுல வேற 2 கேஜி நீங்களே வச்சுக்கங்க. வேணா நான் என் வீட்ல இருந்து வேணா அனுப்புறேன். எதுக்கு காசு போட்டுலாம் வேணாம். ஃப்ரீயாவே நானே அனுப்பியிருப்பேனே. டாடிமா இந்தா. ஓகே. நான் என்ன ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தேன் கேட்டீங்களா இல்லையா? ஆ? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா? சொல்லுங்க. இல்ல நான் எங்க விட்டேன்றது சொல்றீங்களா யாராச்சும்? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? கார்த்தி தம்பி. சரி ஓகே. ம். கேட்கணும். ஒருத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஃப்ளோல போறேன். நீங்க டப்பு டப்புன்னு பிரேக் பண்ணா ஞாபகம் வருமா? பழனி கேளு.